ஆனால் ராமர் ஆட்சி பட்டாபிஷேகத்திற்கு அப்புறம்தான் ஆரம்பித்தது. ஆச்சாரியால் ஞான ராஜாவாக ஆட்சி பண்ணியதற்கு பூர்த்தியாக இந்த வைபவம் இருந்தது. அவதரித்ததில் இருந்து ஓயாமல் ஓடிக்கொண்டிருந்தவர் கொஞ்ச காலம் நிம்மதியாக காமாட்சியை ஆராதித்துக் கொண்டிருந்தார். ஓடாமல் அவர் பண்ணிய ஆராதனையும் மூன்று லோகங்களுக்கும் க்ஷேமம் உண்டாக்கிற்று. கம்பாதீர நிவாசினீம் அனுதினம் காமேஸ்வரிம் அர்ச்சயன் பிரம்மானந்தம் அவிந்தத திரிஜகதாம் க்ஷேமங்கர சங்கரஹா. கம்பை கரையில் குடிகொண்டுள்ள காமேஸ்வரியை தினந்தோறும் வழிபட்டு மூ உலகுக்கும் க்ஷேமம் புரியும் சங்கரர் பிரம்மானந்தம் அடைந்தார் என்று சங்கராப்யுதம் சொல்கிறது. நகை நகைகளாக திரிபுரசுந்தரி ஸ்தோத்திரங்கள் பல செய்து அந்த தாயாருக்கு போட்டு அழகு பார்த்தார். கைலாசத்தில் பரமேஸ்வரனிடமிருந்து பெற்றுக்கொண்டு வந்ததில் யோகலிங்கமாகிய சந்திரமௌலீஸ்வரனை காஞ்சி மடத்தில் பிரதிஷ்டை பண்ணி அவர் பூஜித்துக் கொண்டிருந்ததை சரித்திரங்கள் சொல்கின்றன. இந்த யோகலிங்கத்தை பற்றி ஸ்ரீஹர்ஷரின் நைஷிதத்தில் கூட சொல்லியிருக்கிறது. முப்பத்தி இரண்டு வயசு பூர்த்தி ஆயிற்று. நந்தன வருஷம் வைசாக சுக்ல பஞ்சமியில் அவதாரம் பண்ணி ரக்தாட்சி வருஷம் வைகாச சுக்ல பஞ்சமியோடு முப்பத்தி இரண்டு முடிந்தது. வியாசருடைய இஷ்டத்துக்காக கூட்டிக் கொண்ட பதினாறு வருஷமும் தீர்ந்துவிட்டது. தொடர்ந்தாற்போல் வந்த ஏகாதசியோடு சரீர யாத்திரையை முடித்து அகண்ட சைதன்யமாகிவிட வேண்டும் என்று நினைத்தார். ஆச்சாரியால் விதேக கைவல்யம் அடையப் போகிறார் என்றதும் சிஷ்யர்கள் எல்லாம் வந்து முடிவாக ஒரு உபதேசம் அனுகிரகிக்கும்படி பிரார்த்தித்துக் கொண்டார்கள். ஆச்சாரியள் வேதோ நித்தியம் அதியதாம் என்று ஆரம்பித்து அடியில் இருந்து நுனிவரை செய்ய வேண்டிய அத்தனை சாதனா கிரமத்தையும் படிப்படியாக ஐந்து ஸ்லோகத்தில் உபதேசித்தார். சோபான பஞ்சகம் என்று பேர். சோபானம் என்றால் படிவரிசை, உபதேச பஞ்சகம் என்றும் சொல்லப்படுகிறது. வேத வழிப்படியான கர்மாக்களை பண்ணு, காமியமாக பண்ணாமல் சுவாமிக்கு பூஜையாக பலனை தியாகம் செய்து பண்ணு. இப்படி பண்ணி பண்ணி பாபத்தை போக்கிக் கொள்ளு. பாபம் போக போக சித்தத்தின் தோஷங்களும் போகும். அப்போது சம்சார வாழ்க்கையில் உள்ள தோஷங்களை அலசி தெரிந்து கொள்ளு. நன்றாக சித்த சுத்தி உண்டாகும். அப்புறம் ஞான மார்க்கத்தில் போய் ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தாபத்தை வளர்த்து கொள்ளு. அது கனிந்ததோ இல்லையோ சட்டென்று வீட்டை விட்டு புறப்பட்டு விடு. பந்து சங்கத்தை விட்டுவிட்டு சத்சங்கத்தில் சேர்ந்து பகவத் பக்தியை திருடமாக ஆக்கிக் கொள்ளு. அப்புறம் ஒரு நல்ல ஞானியிடம் போய் சிச்ரூஷைகள் பண்ணி பிரணவோபதேசம் மற்ற மகா வாக்கியோபதேசம் எல்லாம் பெற்றுக்கொள். சிரவணம் பண்ணி உபதேசத்தை மனனமாக மனசில் நன்றாக அலசிப்பார். குதர்க்க புத்தியோடு பார்க்காமல் வேதத்தில் நம்பிக்கையோடு தர்க்கம் பண்ணிப்பார். இப்படி நன்றாக அர்த்தமான பின் அதை உள்ளே ஊறப்போடுவதற்கு நிதித்தியாசனம், ஆழ்ந்த தியானம் ஆரம்பி. நாம் ஞான மார்க்கத்தில் போகிறோமாக்கும் என்ற கர்வத்தை அப்பப்பவும் அடித்து போடு. தேகமே நான் என்ற நினைப்பை விட்டு நான் பிரம்மம் என்ற பாவனையை ஆரம்பி.
தேகமும் பிராரப்தம் உள்ள மட்டும் இருந்தாக வேண்டும் என்பதால் ஒரு வியாதி வந்தால் அதற்கு எப்படி ரொம்பவும் அளவாக மருந்து கொடுப்பார்களோ அப்படி பசி வியாதிக்கு மருந்தாகவே ஆகாரம் போடு. ருசியான ஆகாரத்தை தேடாமல் பிக்ஷை எடுத்து என்ன கிடைத்தாலும் திருப்தியாக தின்னு. எதையும் பொருட்படுத்தாமல் உதாசீனமாக இரு. ஜனங்களிடமும் பாசமும் வைத்துக் கொள்ளாதே, துவேஷமும் வைத்துக் கொள்ளாதே, பட்டுக்கொள்ளாமல் இரு. சீதம் உஷ்ணம் முதலானதுகளையும் இப்படி பொருட்படுத்தாதே. பேச்சை குறைத்து மௌனமாக ஏகாந்தத்துக்கு போ. பராத்பரமான பிரம்மத்திலே சித்தம் சமாதியாவதற்கு முயன்று ஆத்ம பூர்ணத்தை பிரத்யக்ஷமாக தெரிந்து கொண்டு விடு. இந்த அனுபவத்தில் ஜகத் முழுக்க அடிபட்டு போய் சஞ்சிதம் என்ற முன்வினை அழிந்து போக பண்ணிக்கொள். ஆகாமி என்ற பின்வினை ஒட்டாமல் பண்ணிக்கொள். பலன் கொடுக்க ஆரம்பித்துவிட்ட பிராரப்த வினை மட்டும் தீர்கின்ற வரை சரீரத்தில் ஜீவித்து அதுவும் தீர்ந்தவுடன் பிரம்மமாகவே நிலைத்துவிடு. பரபிரம்மாத்மனா ஸ்தீயதாம் என்று செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் ரத்ன சுருக்கமாக சோபான பஞ்சகத்தில் உபதேசித்து எல்லோருக்கும் சாந்தியை உண்டு பண்ணினார். ஆச்சாரியாளின் சரீர தாரணத்துக்கு பிராரப்தம் காரணமில்லை. அது லோக காரியத்துக்காக வந்த அவதார சரீரம். அந்த காரியம் ஆகிவிட்டது. பரபிரம்மாத்மனா ஸ்தீயதாம் என்று உபதேசத்தை முடித்த மாதிரி அவரே ஆகிவிட்டார். ஆனந்தகிரியத்தில் ஆச்சாரியால் ஸ்தூல சரீரத்தை சூக்ஷ்ம சரீரத்தில் கரைத்து, சூக்ஷ்ம சரீரத்தை காரண சரீரத்தில் கரைத்து அகண்ட சைதன்யமாகிவிட்டார் என்று சொல்லியிருக்கிறது. சரித்திரம் கேட்ட பலன். ஒரு புண்ணிய சரித்திரம் கேட்டால் இன்னின்ன பலன் என்று முடிவில் பலஸ்ருதி சொல்வார்கள். ஆச்சாரிய சரித்திரம் கேட்டதன் பலன் நமக்கே நன்றாக தெரியும். எப்பவும் ஏதாவது அழுக்குப்பட்டுக் கொள்கிற மனஸ் அவர் சரித்திர சிரவணத்தில் நிர்மலமாக இருந்தது. அவருடைய சாந்தம் பிரேமை எல்லாம் நம் மனசிலேயும் கொஞ்சம் டால் அடித்துக் கொண்டிருந்தது. சரித்திர பலன் என்பது சரித்திரம் நமக்கு அளித்த பலன் மட்டுமில்லை, அதை கேட்டதற்கு பலனாக நாம் என்ன பண்ண போகிறோம் என்பதும் தான். ஆச்சாரியாளுக்கு நாம் பண்ணக்கூடிய பிரதிபலன் எதுவுமே இல்லை. அவருக்கு எதுவும் வேண்டவும் வேண்டாம். அவர் எதை பெரிய பிரதிபலனாக நினைப்பார் என்றால், சரித்திரம் கேட்கிற வரையில் நாம் நிர்மலமாக சாந்தமாக பிரேமையாக இருந்ததை எக்காலமும் அப்படியே இருக்கும் விதமாக ஸ்திரப்படுத்திக் கொள்வதைத்தான். அப்படி ஆவதற்கு சாஸ்திரோக்தமான காரியம் எல்லாம் பண்ண வேண்டும். ஈஸ்வர பக்தி பண்ண வேண்டும். இதனால் மனஸ் நன்றாக சுத்தியாகி ஒன்றிலேயே நிற்க ஆரம்பித்த பின் ஞான விசாரத்துக்கு போகலாம். இப்போது கர்மா பக்திகளை விடக்கூடாது. ஆனாலும் அத்வைதத்திற்குத்தானே அவர் முக்கியமாக வந்தார். அதை பற்றி பாவனைக்காவது ஒரு நினைப்பு தினமும் ஐந்து நிமிஷமாவது இல்லை இரண்டு நிமிஷமாவது இருக்க வேண்டும். நான் அழுக்கே இல்லை. அழுகையும் பயமும் கோபமும் ஆசையும் போட்டு அழுக்கு பண்ணுகிற வஸ்து இல்லை. பரம நிர்மலமான பிரசாந்தமாக இருக்கிற எதுவும் படாத அழுக்கு கரையே இல்லாத ஆகாசம் மாதிரி நான். என்னவோ இப்படி ஓயாமல் உழப்பறிந்து கொண்டிருந்தாலும் சும்மா இருக்கிற பரம சுகமே நான் என்று இரண்டு நிமிஷம் நினைத்து கொண்டால் ஆச்சாரியால் ரொம்ப பிரீதியாகி விடுவார்.
இந்த பாவனை முற்றி அனுபவம் ஆவதற்கு அனுகிரகிப்பார். ஆச்சாரியால் இன்று இல்லாவிட்டாலும் தமக்கு பதிலாக என்றைக்கும் இருக்கும்படியாக பக்தியாகவும் ஞானமாகவும் ஏராளமாக எழுதி வைத்து போயிருக்கிறார். அவற்றில் கொஞ்சமாவது தினமும் அவசியம் பாராயணம் பண்ணணும். பண்ணினால் அவரையே நேரில் பார்க்கிற மாதிரி பக்தியும் வரும், ஞானமும் வரும். எத்தனையோ ஆச்சாரியாள் உண்டு. ஒருத்தர் சுவாமிக்கு சேவகனாக சதா கைங்கரியம் பண்ணி கொண்டிரு, அதுதான் மோட்சம் என்பார். இன்னொருத்தர் சூன்யமாக போய்விடு, அதுதான் மோட்சம் என்பார். இன்னொருத்தர் ஸ்வர்க்கம் என்ற இன்பலோகத்திற்கு போய் எல்லா இந்திரிய சுகங்களும் யதேஷ்டமாக அனுபவித்துக் கொண்டிரு, அதுதான் மோட்சம் என்பார். இன்னொருத்தர் உனக்கு ரொம்ப பாபகர்மா இருக்கிறது, அதனால் உனக்கு மோட்சமே கிடையாது, நித்திய நரகம்தான் என்று கூட சொல்வார். ஆச்சாரியால்தான், அப்பா, நீ இப்பவும் எப்பவும் மோட்சத்திலேயே இருந்து கொண்டிருப்பவன்தான். மாயையின் பிராந்தியால் தான் அது உனக்கு தெரியவில்லை. இந்த பிராந்திக்கு ஆளாவது மனஸ்தான். ஞானத்தினால் அதை அழித்து போட்டுவிட்டாயானால் அப்போதே மோட்ச அனுபவம்தான். மோட்சத்திலே வேறே ஒரு சுவாமியிடம் நீ போகவில்லை, நீயேதான் சுவாமி, நீயேதான் பரமாத்மா என்றவர். பாவிகளுக்கு நித்திய நரகம் என்று அவர் சொல்லாதது மட்டுமில்லை, அவர்களுக்கும் உய்வு உண்டு என்று சொல்வதோடும் நிறுத்திக் கொள்ளவில்லை. இதற்கெல்லாமும் மேலே பாபி பாபி என்கிறவனும் பரமாத்மாவேதான் என்பதாக பதிதோத்தாரணத்தின் உச்சிக்கு போனவர் நம் ஆச்சாரியாள். தம்முடைய அத்வைதத்தால் பதிதனையும் பரபிரம்மமாக்கிய ஆச்சாரியாளைப் போல பதித பாவனர் யாரும் இல்லை. கன்னட பாஷையில் மங்களம் குரு சங்கரா என்று பாட்டு இருக்கிறது. அதில் பாதகனெனு பரமாத்மானு மாடிதே, பாதகனையும் பரமாத்மாவாக ஆக்கியவர் என்று வருகிறது. அப்படிப்பட்ட ஆச்சாரியாளுக்கு லோக மங்கள காரகனான சங்கரருக்கு நாமெல்லாரும் மங்களம் ஜெயமங்களம் சொல்லுவோம். ஜெய ஜெய சங்கர என்று மங்கள கோஷம் போடுவோம். அவருடைய சுபநாமத்திற்கே ஜெயசப்தம் விசேஷமாக உரித்தானது. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், நம்முடைய தமிழ் தேசத்தின் மகா பெரியவர் ஒருவர் நாவுக்கு அரசர் என்று ஈஸ்வரனே பட்டம் கொடுத்த அப்பர் சுவாமிகள் சொல்லியிருப்பதன் பிரமாணத்தில்தான். அவர் திருவாரூர் திருத்தாண்டகம் ஒன்றில் என்ன சொல்கிறார் என்றால், ஏ நெஞ்சமே, இப்படி வா என்கிட்டே, நீ கொஞ்சம் கூட நிலை கொள்ளாமல் அலைந்தபடியே இருக்கிறாய். நீ நிலையான ஸ்தானத்தை பெற ஆசைப்பட்டால் என்ன பண்ணணும் என்று சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளு. தினமும் விடுவதற்கு முந்தி சுவாமி கோவிலுக்கு போ, சந்நிதியை பெருக்கி மெழுகு, சுவாமிக்கு புஷ்பஹாரம் சமர்ப்பணம் பண்ணு, வாக் புஷ்பத்தாலும் ஸ்தோத்திர அலங்காரம் பண்ணு, வாயார பாடு, தலையார கும்பிடு, கூத்தாடு, சங்கரா ஜெய போற்றி போற்றி என்றும் கங்கா ஜடதரா என்றும் ஆதி பொருளை ஆரூரானே என்றும் அலறி கோஷம் போடு என்கிறார். சங்கர நாமாவோடுதான் ஜெயசப்தத்தை சேர்த்துச் சொல்லி அது போதாதென்று தமிழிலும் ஒன்றுக்கு இரண்டாக போற்றி போட்டிருக்கிறார். மாணிக்கவாசகர் அவர் ரொம்ப அத்வைதமாகவே சொன்னவர், மகா பெரியவர். அவரும் அந்தாதி கிரமத்தில் பாடியிருக்கிற திருசதகத்தில் ஒரு அடியை சங்கரா போற்றி போற்றி என்று முடித்துவிட்டு அடுத்த அடியும் சங்கரா போற்றி என்றே ஆரம்பித்திருக்கிறார். அப்பர் சுவாமிகள் ஜெய போற்றி போட்ட பாட்டு சொல்கிறேன். நிலை பெறுமாறெண்ணுதியேல் நெஞ்சே நீ வா, நித்தலுமென் பிரானுடைய கோவில் புக்கு, புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைத்தேத்தி புகழ்ந்து பாடி, தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சய போற்றி போற்றி என்றும், அலைபுனல் சேர் செஞ்சிடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. ஆச்சாரியாளுக்கு எப்போதும் ஜெய ஜெய ஹரஹர போட்டுக்கொண்டே இருப்போம். ஜெயசப்தம் நமக்கு ஆத்ம ஜெயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஹரசப்தம் தப்பை தீமையை எல்லாம் போக்கிவிடும். சங்கர சப்தமே சம்மாகிய நித்திய மங்களத்தை செய்துவிடும். ஸ்ரீ சங்கர மூர்த்தி ஸ்மரணமும்தான். நாம் எல்லோரும் நன்றாக ஒற்றுமையாக இருக்க அவருடைய ஸ்மரணையே போதும். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.